நம்ம பண்ணைக்கு யாரோ கோழி முட்டை மந்திரம் வச்சிருக்காங்கடி.
நான் தான் வச்சேன்.
எதுக்குடி?
அது மந்திரம் இல்லையா, ஆயுத பூஜை.
மூதேவி, எங்க முட்டைதான் உனக்கு ஆயுதமா?
ஏண்டி, ஆயுத பூஜைங்கிறது இரும்பு வச்சு கொண்டாடுறது.
அப்படி சொல்றா.
நமக்கு மண் வெட்டி கடப்பாறை தான் ஆயுதம்.
சூப்பரா.
கோழிக்கு என்ன தெரியுமா?
எங்க பெருமைய சொல்றா.
அது வாய் தான். அவனை புடிச்ச ஆயுத பூஜை கொண்டாடு.
இங்க வாடா.
அட பாவி, சுண்டல் போடணும்னு பார்த்தா எனக்கு பொங்கல் வைக்க பாக்குறியா?
யோ, போன வருஷம் சுண்டல் வாங்க காசு இல்லைன்னு சோளத்தை வாங்கி கொடுத்து சோழியை முடிச்சு விட்ட. இந்த வருஷம் என்ன வாங்கி தர போற?
காகில சுண்டல் வாங்கிட்டேன்டி.
கால் கிலோ எப்படியா பத்தம்? பக்கத்து வீட்டுக்கெல்லாம் குடுக்கறது இல்ல.
வடக்கால வீட்டுல கருப்பு கொண்ட கடலை வாங்கியிருக்காங்க, தெற்கால வீட்டுல மஞ்சள் கொண்ட கடலை வாங்கியிருக்காங்க, கிழக்கால வீட்டுல பச்சை சுண்டக்கடலை வாங்கியிருக்காங்க, மேற்கால வீட்டுல மஞ்சள் சுண்டக்கடலை வாங்கியிருக்காங்க. எப்படியும் 4 கப்பு வீட்டுக்கு வந்துடும். நாளையும் 4 வீட்டுக்கு மாத்தி அனுப்பிடுவோம். நம்ம சுண்டக்கடலையே நம்மளே சாப்பிடுவோம்.
அதான்டா உனக்கு பிரச்சனை.
யோ, உனக்கு செம்ம மூளையா.
தேங்க்யூடி.
அவன் மூளைக்கு பூஜை போட்டு பத்திய குத்தி வைடி, மானங்கெட்ட குடும்பமே.